பற்றி பார்க்க போகிறோம். வருணன் என்பவர் இந்து மதத்தில் காணப்படும் கடவுள் ஆவார். இவர் ஆகாயம், கடல் மற்றும் மலை போன்றவற்றைக்கு அதிபதி ஆவார். வருணன் முக்கியமாக நீரின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். வருணனை பற்றிய குறிப்புகள் ரிக்வேதம் மற்றும் தொல்காப்பியத்தில் காணப்படுகிறது. இவர் காசிப முனிவரின் மகனாக கருதப்படுகிறார். இவரின் இருப்பிடம் வருணலோகம், அதாவது கடலாகும். வருணனின் ஆயுதம் வில், வருணாஸ்திரம் மற்றும் பாசக்கயிறு ஆகும். வாகனமாக மகரம் விளங்குகிறது. இது முதலையாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. சில சமயங்களில் வருணன் 7 அன்னப்பறவை கொண்ட தேரில் வருவதாகவும் காட்டப்படுகிறார். வருணனுக்கு வருணானி என்ற மனைவியும் சுஷேனா, தக்ஷா, சவரை மனு, வசிஷ்டா மற்றும் வருணி என்ற பிள்ளைகளும் உள்ளனர். இவர் மேற்கு திசையின் காவல் தெய்வமாக கருதப்படுகிறார். வருணன் அசுர குலத்தில் பிறந்தவன் என ரிக் வேதத்தில் கூறப்படுகிறது. ஜப்பான் புத்த மதத்திலும் சமண மதத்திலும்.